Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பது தவறு. நீ நினைக்கிறாய், சிலரை பார்க்கிறேன், அவர்களுக்கு இன்று ஒரு மாதிரி இருக்கிறது வாழ்க்கை, அவர்களுக்கு நாளை ஒரு மாதிரி இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது. ஆனால் என் வாழ்க்கையில் வெறும் இறக்கங்களாகவே இருக்கிறது தவிர ஏற்றங்கள் என்பது ஒரு கடுகளவு கூட கிடையாது என்று தவறு. நீ நினைப்பது முழுதும் தவறு. எனக்கு பிடிக்காது. ஒருத்தவருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு உன் வாழ்க்கை பார்ப்பது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உன் வாழ்க்கை என்பது வேறு, அவர்களுடைய வாழ்க்கை என்பது வேறு. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் பிறக்கும் பொழுது அவன் என்ன கர்மவினை செய்தானோ அதன்படிதான் அவனுடைய முழு வாழ்க்கையும் அமைகிறது. இங்கு யாரும் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களாகவே உருவாக்கி கொள்வது கிடையாது. தெய்வமானவன் நிர்ணயித்து அனுப்பும் செயலை மட்டுமே அவன் இங்கு செய்கிறானே தவிர அவனால் எந்த ஒரு துரும்பை கூட சுயமாக அசைக்க முடியாது. அதனால் யாருடைய வாழ்க்கையையும் யாருடனும் ஒப்பிடாதே. உன் வாழ்க்கையில் உள்ள தனித்துவத்தை நீ புரிந்து கொள்ளவில்லை. இன்னும் இடம் நல்ல குணம், நல்ல பழக்க வழக்கங்கள், யாராவது கேட்டால் அவர்களுக்கு உதவி செய்யும் மனம் எல்லாம் இருக்கிறதா? எதுவும் இல்லை என்று சொல்லாதே. சொல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஓரளவுக்கு வருமானங்கள் இருக்கிறது. ஆனால் அதை இன்னும் மேன்மையாக வேண்டும் என்று நினைக்கிறாய். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதற்காக நீ உழைக்க வேண்டாம். நீ உன்னுடைய உழைப்பை பார்த்து நான் இறங்கி வந்த உனக்கான வேலைகளை செய்து தருவேன். எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி யோசிக்க வேண்டாம். நீ செய்யும் ஒரே ஒரு தவறு இது மட்டும்தான். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் நிலையை மட்டும் யோசி. நான் சொல்லும் பொழுது கஷ்டமாக இருக்கும், சாய் என்னை எப்படி சொல்கிறார் என்று. ஆனால் எப்பொழுதும் என் குழந்தை அடுத்தவர்களை பார்க்கக்கூடாது. கம்பீரமான குழந்தையாக இருக்க வேண்டும். நாலு பேர் அவனை பார்க்க வேண்டும். அவனை ஒரு ச உதாரணமாக எடுத்து இந்த உலகில் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த தகப்பனுடைய ஆசை. அதனால் உன்னுடைய வாழ்க்கையை மேன்மையாக்குவதற்கு நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. கவலைப்பட்ட காலத்தை எல்லாம் மறந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் சூழ்ந்திருக்கும், கவலைகள் ஓடும். இருளை நீங்க இந்த ஒளிமயமான சாய் நான் வந்துவிட்டேன். கஷ்டங்களானது உனது உன் பிறவியில் இருந்தே நீக்கப் போகிறேன். எல்லாம் உன்னுடைய கையில் நீ நினைத்தது நடக்கும் என்ற கம்பீரத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போகப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையும் மாறப்போகிறது. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.